கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய மிக நீண்டிய நெடிய ஒரு கவிதை, அதனுடைய சுருக்கத்தை ஒரு இடத்துல சொல்கிறேன். பிறப்பின் வருவது யாதன கேட்டேன், பிறந்து பரண இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது யாதன கேட்டேன், இறந்து பாரண இறைவன் பணித்தான். வறுமை என்பது யாதன கேட்டேன், வாடிப்பாரண இறைவன் பணித்தான். அன்பு என்பது யாதன கேட்டேன், அளித்து பாரண இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது எனில் ஆண்டவனே நீ ஏன் என்று கேட்டேன், அந்த அனுபவமே நான் தான் என்றான் இறைவன் என்று ஒரு அற்புதமான கவிதையை கண்ணதாசன் இயற்றியிருப்பார். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனியும் அதையே தான் இப்படி சொல்கிறார். ஒரு கை தட்டுகிறோம், கை தட்டுவது மட்டுமே நம்முடைய வேலையாக இருக்கிறதே தவிர அதனுடைய ஒளி வருகிற ஒளி விளைவாக வருவது நம்முடைய வேலையாக இல்லை, அது இயற்கையாக நடக்கிறது. எனவே செய்யும் செயல் மட்டுமே.